கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த ஒன்னாம் தேதி காலையிலே உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும், ஆண்டவர் இந்த மாதம் எப்படி நடத்த போறார். உபாகமம் இருபத்தி எட்டு அழகா சொல்லியிருக்கு பாருங்க. இருபத்தி எட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல பாருங்க, இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் மேல் வந்து பலிக்கும். எவ்வளவு அழகான வார்த்தை. தேவன் சொல்லுகிற இந்த வார்த்தைகள், இந்த மாதத்துக்கான வார்த்தைகள் உங்க மேல வந்து பலிக்கும். முதல்ல சொல்ற பாருங்க, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஒரு ஒரு காரியத்தை சொல்றேன். பட்டணம், நீங்க எந்த பட்டணத்துல வேலை பார்த்தாலும் சரி, சிலர் டெல்லியில வேலை பார்ப்பீங்க, Chennai யில வேலை பார்ப்பீங்க, பெங்களூர்ல, கொச்சின்ல, ட்ரிவாண்ட்ரத்துல, எந்த பட்டணத்திலும் நீங்க வேலை பார்த்தாலும் பட்டணத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். அது என்ன ஆசீர்வாதம்? சொந்த வீடு வாங்குவீங்க, சகல உடைமைகளோடு கூடிய வீட்டை உங்களுக்கு கொடுப்பார். நெகேமியா ஒன்பது இருபத்தி மூணுல சொல்லி இருக்கிறார். அந்த பட்டணத்துல உங்க கை சுகத்தோடு பலத்தோடு ஓங்கி இருக்கும். உங்களை பார்க்கிறவங்க மதிப்பாங்க, நீங்க வெளியாள்னு சொல்ல மாட்டாங்க, உங்களை தான் கனம் பண்ணுவாங்க. அது இந்த மாதத்துல உண்டாகும். வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். சிலர் வெளிநாடு போக பிரயாசப்படுவீங்க, ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, ஒருவேளை எழுத போறீங்க. தேவன் நீங்க எழுத போனா உங்களுக்கு ஐஎல்டிஎஸ்ல எந்த நாட்டிற்கு எவ்வளவு மதிப்பெண் வேணுமோ அதை கட்டாயம் கொடுப்பார். மேக்சிமம் இடத்துல பாத்தீங்கன்னா செவன் சொல்லுவாங்க, எயிட் எடுத்தா எல்லா கண்ட்ரிக்கும் போலான்னு. அப்படி உங்களுக்கு கொடுப்பார். வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொளுத்த கன்றுகளை போல இருப்பீர்கள். மீகா சொல்றார், வெளியே புறப்பட்டு போய் கொளுத்த கன்றுகளை, அதான் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்படுங்க. வெளிநாட்டுல வேலை இல்லாம கஷ்டப்படலாம். இப்ப சொல்ற இந்த மாதத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதுவரை வாங்கின சம்பளத்தை விட கூட சம்பளத்தில் இருப்பீங்க. அடுத்தது பாருங்க, இந்த பதினொன்றாவது வசனத்துல, உன் கற்பத்தின் கனியை உனக்கு கொடுக்கும் இந்த தேசத்தில் கர்த்தர் உன் கற்பத்தின் கனியிலும் கற்பத்தின் கனியிலும். அப்போ பிள்ளை, எனக்கு கற்பமே இல்லை, எனக்கு பிள்ளை புத்திர பாக்கியமே இல்லையேன்னா கர்த்தர் கொடுப்பார். கற்பத்தின் கனியிலும் பிள்ளைகளை பெற்றவர்கள் உங்க பிள்ளைகளால் சமாதானம், படிப்புல ஓங்கி இருப்பாங்க, இப்போ இன்டர்வியூல ஜெயிப்பாங்க. இந்த மாதம் அப்படி உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் மாதமா இருக்கும். மிருக சிலர் மிருக ஜீவன்களை வளர்ப்பீங்க, சிலர் பெற்ற வளர்ப்பீங்க, சிலர் ஆட்டுக்குட்டி மாட்டு மாடு இதெல்லாம் வளர்ப்பீங்க. எல்லாம் உங்களுக்கு கனி கொடுக்கும். இந்த மாதம் நிறைவாய் பலன் கொடுக்கும். நிலத்தின் கனி நூறு மடங்கு. ஈசாக்கு அவன் அவன் ஒன்றும் தோட்டத்தரவ தெரியாதவன்.
ஆனா தோட்டத்தை பற்றியோ தரோ பற்றியோ தெரியாதவன் அவனை சீமானாய் மாற்றினான். விதை விதைத்தான், நூறு மடங்கு பலன் கொடுத்தார். அப்படி உங்க விளைவின் பலன்கள் கொடுக்கும். அடுத்தது பாருங்க, பன்னெண்டாவது வசனத்துல பூரண பரிபூர்ணத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். செப்டம்பர் மாதத்துல ஒண்ணுக்கு தயங்க மாட்டீங்க, பரிபூர்ணம் உண்டாகும். குடும்ப சமாதானத்துல, மகிழ்ச்சியில எந்த வறுமையும் உங்களை ஆட்கொள்வதில்லை. பண தேவைகள் உங்களுக்கு சந்திக்கப்படும். ஏற்ற காலத்துல உங்களுக்கு மழை பெய்யும், ஆசீர்வாத மழை, சம்பூர்ண மழையை பொழிய பண்ணுகிற கர்த்தர். அது ஏற்ற அந்த மாதத்துல எந்தெந்த நாட்டுல உங்களுக்கு தேவையோ கர்த்தர் அப்படிப்பட்ட மழையை பொழிய பண்ணுவார். அடுத்தது நீ கை கை இப்ப எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க, கை செய்யும் கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கவும். அப்போ நீங்க பிசினஸ் பண்ணலாம், சின்ன வேலை செய்யலாம், பெரிய வேலை செய்யலாம், கம்பெனி தொடங்கலாம், என்ன தொழில் செய்தாலும். சிலர் மாட்டு வண்டி ஓட்டிட்டு இருப்பீங்க கிராமப்புறங்கள்ல, அதை ஆசீர்வதிப்பார். இதுவரை ஒரு லாரி வச்சிருப்பீங்க, பத்து லாரி வாங்க கிருபை கொடுப்பார். ஒரு வாகனத்தை வச்சிருப்பீங்க, பத்து வாகனத்தை வாங்க கிருபை கொடுப்பார். கார்ல போயிட்டு இருப்பீங்க, உங்க தொழிலே டிரைவிங்கா இருக்கும், கர்த்தர் சுகத்தோடு பலத்தோடு பாதுகாப்பார். அதே போல பொக்கிஷ வானத்தை திறப்பார். அநேகர் பென்ஷனுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, ரிட்டையர்மெண்ட் ஆகி என்ன என் கையில காசு கிட வந்து சேரலையே, அரசாங்கம் எனக்கு கொடுக்கலையேன்னு. நான் சொல்றேன், இந்த மாதம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பொக்கிஷ வானத்தை திறந்துட்டார்ல, உங்களுக்கு கடன் கொடுப்பீங்க, கடன் வாங்க மாட்டீங்க. வாங்கின கடனை கொட முதல்ல கொடுப்பீங்க, அப்புறமா கடன் கொடுக்க சீமானாய் உங்களை பண்ணையராய் மாற்றுவார். அதுக்காக தான் பொக்கிஷ வானத்தை திறக்கிறார். இதை விட மேல என்ன விளங்குங்க. அது மட்டும் இல்ல, பதினாலு வசனத்தை சொல்லியிருப்பார், அவனை கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாகுவாய். இவரை அரசல் மாளிகையில காவக்காரனாய் மரியாதை இல்லாம கிடந்தான். அவனை பாருங்க, கர்த்தரை எப்படி உயர்த்துகிறார். அவனை தலைவனாக உயர்த்தினார் பாருங்க. அடுத்த ஸ்தானத்துல ராஜ மோதிரம், குதிரை, ராஜ முற்பு முடி அப்படி கொடுத்து உயர்த்தினாரே, அப்படி உங்க தலையாய் மாற்றுவார். நீ கீழா கிடந்திருப்பீங்க இதுவரையிலும், இப்ப உங்க மேலாக கொண்டு வைத்து உங்களை வைக்கிற கர்த்தர், நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. அந்த பட்டணத்துல உங்களை தான் பெரிய பண்ணையரா நினைப்பாங்க, பெரியவராய் நினைப்பாங்க. அங்க ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர்கிட்ட போனா பதில் கிடைக்கும் என்று சாமுவேலை தேடி சவுல் போனது போல உங்களை தேடி வருவாங்க. இந்த மாதம் அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். நீங்கள் நல்ல தகப்பனே, இன்னைக்கு நான் சொன்ன இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் யோவான் ஒண்ணு பதினாலுல சொன்னது போல கர்த்தர் ஒரு மனிதனை போல மாம்சமாய் அந்த வார்த்தை, இந்த வார்த்தை அவர்கள் மேல் வந்து பலிக்கும். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவர்கள் தலை மேல் வந்து பலிக்கும் சொல்லியிருக்கேன் ஐயா. இப்போ ஒரு மனிதனை போல நீங்க உருவெடுத்து இந்த காரியத்தை செய்து முடித்து ஆண்டவரை சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவர்கள் மேல் வந்து பலிக்க, அவர்கள் குடும்ப ஜெபத்துல தரித்திருக்க, ஆண்டவரே இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர்கள் பண்ண வேண்டும் என்று உங்க